அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 16/7/2025 ஆனி மாதம் 32ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6 மணி, சூரிய லக்னம் மிதுனம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்கும் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் பணி செய்யும் விதத்தை திட்டமிட வேண்டும். கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியின்மை காரணமாக உங்கள் துணையிடத்தில் குறைந்த புரிந்துணர்வு காணப்படலாம். உங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழலாம். இன்று உங்களுடைய பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை எளிதாக நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலையில முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. கையிருப்பு உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலையில சுதந்திரம் காணப்படலாம். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, கடினமான உழைப்பிற்கான பலன்கள் காணக்கூடிய ஒரு நாள். முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் மொத்தத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் சிறப்பாக பணிபுரிவீங்க. பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. அனுசரணையான போக்கின் மூலம் உறவில் இது சாத்தியமாகும். நிதியில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. கணிசமான தொகை சம்பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அமைதி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் உணர்வுபூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. எல்லாவற்றிலுமே அமைதியான அணுகுமுறை தேவை. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணியில் தவறுகள் நேராதபடி நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளை ஒரு முறைக்கு நீங்கள் செய்ய கற்க வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. நட்பாக நடந்து கொண்டு நல்லுறவை வளர்த்து கொள்வது சிறப்பு. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் செய்ய உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பருவநிலை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவு வகைகள் உண்பதை தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு பண உதவிகள் செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்கலாம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக உங்களுடைய செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்று அதிகமாக வருத்தி கொள்வதன் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய மனதில் சமநிலை உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க நல்ல பலன்கள் உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்று தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் பணியிடத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பாக நடந்து கொள்வீங்க. இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான பிணைப்பு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீங்க. இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று பல சௌகரியங்களை நீங்கள் உணரலாம். நீங்கள் செய்யும் பணியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் அவரிடம் மகிழ்ச்சி காணக்கூடியதாகவும் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைகளுக்காக சிறிய கடன் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. சேமிப்பு உயர்வதன் காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஸ்திரமான ஆரோக்கியம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நல்ல பலன்களுக்கான நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுய முயற்சி மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். பணி சார்ந்த முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டும்.
உங்கள் துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். உங்கள் இருவருக்கும் இடையே தகவல் தொடர்புல பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்குவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய செயல்களில் சிறிது கவனம் தேவை. நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏமாற்றங்களும் தடைகளும் சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடனான தொடர்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படும். எனவே இதனை எளிதாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணம் பற்றிய கவலை காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களுடைய காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை முடிக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களின் வளர்ச்சி உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய முடிவுகள் எடுக்க இயலாது. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறுவீங்க. தரமான பணிகளை நீங்கள் வழங்குவீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணரக்கூடியதாகவும் இருவரும் இணைந்து நேரத்தை சிறப்பாக கழிப்பீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. பணத்தை பொறுத்தவரையில் பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீராக செல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியை திருப்தி காணக்கூடிய ஒரு நாள். இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இதனை உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உறவு முறையில் ஆர்வமுடன் இருக்கக்கூடியதாகவும் இதனால் இருவருக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதிக பணம் காணக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் உற்சாகமான அணுகுமுறை காணக்கூடியதாகவும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மனதில் அமைதியும் நேர்மறை ஆற்றலையும் காண்பிப்பீங்க. இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் நீங்கள் நல்ல முறையில் மேற்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையை இழக்க வாய்ப்பு இருக்குது. பணிகள் அதிகமாக காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். உறவின் நல்லிணக்கம் பேண இருவரும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணத்தை நிர்வகிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடன் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.